அப்பா, எனக்கு இன்னைக்கு என்ன கதை சொல்ல போறீங்க?
இருக்கு, என்கிட்ட ஒரு கதை ஒன்று இருக்கு.
அப்படியாப்பா, சீக்கிரம் சொல்லுங்கப்பா. யமன் ஒரு நாள் ஒரு குருவியை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார். இதனை கண்ட கருட பகவான் அந்த குருவிக்கு கேடு காலம் வந்துவிட்டது என்று நினைத்து அந்த குருவியை தூக்கிக் கொண்டு பல்லாயிரம் மைல் கணக்கு அப்பால் இருந்த ஒரு மரப்பொந்தில் பாதுகாப்பாக வைத்தது. அந்த பொந்தில் வசித்து வந்த ஒரு பாம்பு கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த குருவியை விழுங்கிவிட்டது. குருவியை காப்பாற்ற நினைத்த அந்த குருவிக்கே யமனாகி விட்டோமே என்று வருந்தியது கருட பகவான். இதை கவனித்த யமராஜன் சிரித்துக்கொண்டே, நான் அந்த குருவியை உற்று நோக்கிய காரணம் அந்த குருவி சில நொடிகளில் பல்லாயிரம் மைலுக்கு அப்பால் வசித்த ஒரு பாம்பின் வாயால் தான் இறக்க நேரிடும் என எழுதப்பட்டிருந்தது. அது எப்படி நிகழப்போகிறது என்பதை யோசித்துக் கொண்டிருந்தேன். அதற்குள் விதிப்படி அது நடந்துவிட்டது என்று கூறினார்.
அன்பர்களே, வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டுமோ அது நிகழ்ந்தே தீரும். அதனால் அதை குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் வாழ்க்கையை வாழுங்கள்.